வணக்கம் நண்பர்களே. இந்த நெல்லை சீமையிலே நடைபெறக்கூடிய கலைஞரை பற்றிய கவியரங்கில் எழுத்தோவிய செம்மல் என்ற தலைப்பில் கவிதை வாசிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் எனக்குமான உறவு மிக குறுகியது. அவர் பிறந்த திருக்குவளை என்ற ஊருக்கும் நான் பிறந்த நீடூர் என்ற ஊருக்கும் ஒரு 5 கிலோமீட்டர் வித்தியாசம்தான். அந்த வகையில் டாக்டர் கலைஞர் அவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை பற்றிய எழுத்தோவிய செம்மல் என்ற கவிதை வாசிப்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். இதோ எனது கவிதை எழுத்தோவிய செம்மல். உலக தமிழர்களின் இதயங்களில் தினந்தோறும் உதயமாகும் சூரியனே, தமிழ் வரலாற்று காவியனே, முத்தமிழுக்கும் சேர்த்தே முகவரி தந்து மொத்த தமிழ் செம்மொழி நாயகனே, உடன் பிறப்பே என்றெழுதி எங்களை உரமாக்கி கொண்டவனே, இரட்டை கிளவி பேசி இதயங்களை துளைத்து இலக்கிய காதலனே, சிறைசாலையில் இருந்தபோதும் கவிதையல்ல முத்தாரம் நூல்களை தந்தவனே, திருவள்ளுவன் குரல் போல் திசையெங்கும் ஒலிக்கும் திருக்குவளை குரலை திருக்குறளையும் தந்தவனே, குறும்பாக பேசியே கரும்பாக இனிக்க வைக்கும் சொல்லாடல் சுரங்கமே, தொல்காப்பிய பூங்கா அரங்கமே, நயம்பட பேசி எதிர்கேள்வி கேட்பவரை நையப் புடைக்கும் நாயகரே, நெஞ்சுக்கு நீதி தந்தவரே. 75 படங்களுக்கு வசனம், 15 புதினங்கள், 15 சிறுகதைகள், 20 நாடகங்கள், 210 கவிதைகள், 7000 உடன்பிறப்பே மடல்கள். எழுதி எழுதியே களைத்து போனது உன் பேனா, நீ மட்டும் களைத்து போகவில்லை கடைசி வரை. 178 நூல்கள் உலக அதிசயமாய், அதை முறியடிக்க வேறொருவன் பிறக்கப் போவதில்லை. உன்னை வணங்காமல் சில தமிழர்கள் இருக்கலாம், ஆனால் தமிழோ உன்னை வணங்கி மகிழும். கண்ணொளி தொடங்கி மின்னொளி வரைக்கும் சாதித்த நவீன சிற்பியே. சில தலைவர்களிடம் தடுமாறிய தமிழ் உன்னிடம் விளையாடியதே. நீ படித்தது குறைவுதான், உன்னை படிப்பவர்களோ கூடிக்கொண்டுள்ளார்கள். உன் சாதனையை சொல்ல தரித்திரம் பிடித்த நம் சரித்திரத்திற்கும் பக்கம் போராது. உன் பேனா பிரசவித்த எழுத்துக்கள் பிரபஞ்சம் இருக்கும் வரை வீணாகாமல் இருக்கும்.
14 வயதில் மாணவர் நேசனில் திருவாரூரில் ஆரம்பமான உன் எழுத்துப்போர் பாடையில் போகும் வரை பஞ்சமின்றி பயணித்தடி. கையெழுத்து பிரதியில் தொடங்கிய உன் பிரளயம் கணனி வரை நீண்டு 84 வயதில் கிழவனான பின்னும் இளைஞன் படத்திற்கு கதை எழுதும் வாய்ப்பையும் வசப்படுத்தி கொண்டது. கலை, இலக்கியம், அரசியல் என்று எதை நீ விட்டு வைத்தாய்? நான் எடுத்துக்கொண்டு எழுதி பெயர் வாங்க. உன்னை எழுதியாவது இங்கு கைத்தட்டல் வாங்குவேனா பார்க்கலாம். சமத்துவபுரம் கண்ட சமூக நீதியாளரே, எழுத்துலகின் பிதாமகனே, இருள் சூழ்ந்த சமூகத்திற்கு ஒளி வீசும் உன் எழுத்துக்கள் தமிழும் தரணியும் உள்ளவரை எட்டுத்துக்கும் முரசு கொட்டும். வாழ்க வளர்க நின் புகழ். நன்றியோடு நாகை ஆசை தம்பி, கோவை.